Hi guys, welcome to my channel Jay's Pattikadu Cooking. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தப்போ தான் இந்த சிக்கந்தர் ஸ்டோரை பார்த்தோம். சரி, அந்த கடையை பார்த்த உடனே இங்கே கேஸ்ட்ரைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், சரி ஒரு தோசைக்கல் வாங்கலான்னு தான் போனோம். அங்கே உள்ள பொருட்களை பார்த்ததும் ஆஹா, எதை வாங்குறது எதை விடுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு அவ்வளோ பொருட்கள் இருந்தன. வாங்க நம்ம என்னென்ன பொருட்கள் வாங்கினோன்னு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. அவங்களோட பேக்கிங் வந்து ரொம்பவே பக்காவாக இருந்தது. ஒரு டேமேஜ் இல்லை, ஒரு ஸ்க்ராட்ச் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க அந்த பேக்கிங். அதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃப்ரீயாக ஒரு தோசை கரண்டி கொடுத்துருந்தாங்க. அது கூட பார்த்திங்கன்னா நம்ம இந்த நார்மல் கேஸ்ட்ரைன் தாளிப்பு கரண்டி, இதோட விலை பார்த்திங்கன்னா இரநூறு ரூபா தான். ரொம்ப வெயிட், இது தூக்கவே வந்து ரொம்ப வெயிட்டாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சு ஸ்மூத் ஃபினிஷிங் இந்த ஸ்கில்லட்டோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருந்தது இந்த ஸ்கில்லட்டு. இதோட விலை பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட். ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்மூத் ஃபினிஷிங்கில் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பணியார சட்டி, அதை பார்த்ததுமே ரொம்ப ஆசையாக இருந்தது, இதில் எப்படா பணியாரம் பண்ணலான்னு. ஒம்பது குழியில் நல்லா பெரிய குழியாக இருந்தது, ஸ்மூத் ஃபினிஷிங் ரொம்பவே நல்லா இருந்தது. போட்ட உடனே பணியாரம் நல்லா பந்து பந்தாக வந்தது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி, எழுநூற்றம்பது ரூபா. ரொம்ப நல்லா இருந்தது இந்த பணியார சட்டி. அடுத்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு நல்லா டீப் கடாய், ஸ்மூத் ஃபினிஷிங் உள்ளது. டென் இன்ச்சு இந்த கடாயில் வந்து ஒரு ஆறு பேருக்கு நம்ம சிக்கன் கிரேவியோ இல்லை வேறு மட்டன் கிரேவி எதுனாலும் பண்ணலாம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, எண்ணூற்றம்பது ரூபாய். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் கடாய் வாங்கினேன், இதுவும் ஸ்மூத் ஃபினிஷிங் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி. நம்ம வடை, பூரி, அப்பளம், வடகம் இதெல்லாமே இதில் பொரிச்சிக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்பச்சட்டி ஒன்று வாங்கியிருந்தேன், அதுவுமே ஸ்மூத் ஃபினிஷிங் தான். நைன் இன்ச்சு ஆப்பச்சட்டி ரொம்ப நல்லா இருந்தது. அதோட ரேட் பார்த்திங்கன்னா ஃபோர் செவன்ட்டிக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஆப்போலாம் போட்ட உடனே வந்துடும், அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்மூத்திங்காக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த தோசைக்கல் இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா டுவெல் இன்ச்சு ஸ்மூத் ஃபினிஷிங், இதோட ரேட்டு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. ரொம்பவே நல்லா இருந்தது இந்த தோசைக்கல், பார்க்கவே பயங்கர வெயிட்டு. ரெண்டு சைடும் ஹேண்ட் வச்சுருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் மதுரை விசிட் பண்ணால் இந்த கடைக்கு வந்து கண்டிப்பாக போங்க, ரொம்பவே ஆன்லைனில் விட சீப்பாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.